இன்னும் கொஞ்ச நேரம்தான். உன் காலங்கள் அனைத்தையும் சகித்து கொண்டிருந்தாய். அத்தனைக்கும் ஆலோசனை கூறுவேன் என்று சொன்னேன் இந்த வாராகி. நீ சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்று தாயே என்று என்னிடம் கேட்கும் என் பிள்ளையே, இந்த வாராகி ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டேன். இப்போதெல்லாம் எனக்கு சில விஷயங்கள் சாத்தியப்படாமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே, ஒரு மாற்றம் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நீ அனுபவித்து வரும் இந்த நிலை நிச்சயமாக மாறப்போகிறது. உன்னை விட்டு நான் விலகப் போவதே கிடையாது. உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தோடு வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பது சூரியனும் அல்ல, முழுமையாய் பிரகாசிக்க அது பௌர்ணமி போன்றதும் அல்ல. நிலவை போன்று வளர்பிறை தேய்பிறை என்று அனைத்தும் இருக்கும். ஓர் நாள் மறைந்து போகத்தான் போகிறது என்று நீ நினைக்கின்ற பட்சத்திலும் அந்த நாளில் சில சமயம் எல்லாம் முடிந்துவிட்டது போலவும் உனக்கு தோன்றும். அதுதான் அந்த அமாவாசை நாளாக நாம் கருது கொண்டு இருப்போம். ஆனால் அத்தனையும் தாண்டி இந்த வாராகி உன்னருகில் இருக்கின்றாள் என்ற ஒற்றை நம்பிக்கை போதும். நிச்சயமாக ஒரு நாளும் உன்னை விட்டு நான் உனக்கான வெற்றியை மறைந்து போக விட மாட்டேன். இது இந்த வாராகி தாயின் அருள்வாக்கு. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயில் கதவை தட்டப் போகிறது. இந்த வாராகி எனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று கதறி அழுந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்காகவே காத்திருக்கிறது. இன்ப துன்பத்தின் நாட்களை நான் உனக்கு மாற்றி மாற்றி அமைத்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுதோ உன் வாழ்க்கையே முடிந்து விட்டதோ என்று நினைத்து கொண்டிருந்த இந்த துன்பமான தருணமும் முடித்து வைத்து இனி வாழ்க்கையில் ஏற்றத்தை பார்க்கும் நல்ல நாள் உன்னை தேடி வந்து விட்டது. வீணாக எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. ஆம் என் செல்ல பிள்ளையே, மனம் தளராமல் உனக்கான விஷயத்தில் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. எந்த விதி விஷயத்திலும் உனக்கான மிக பெரிய வெற்றியை தருவதுதான் என் குறிக்கோளாக இருக்கும் பொழுது நீயோ ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வாராகி உன்னருகில் இருக்கும்போது விதி செய்த சதியால் உன் வாழ்க்கையை மாற்றிவிட்டதே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கலாம். மதியை இழந்து விட்டேனே, நான் என்ன செய்வது, இதிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று நீ நினைக்கலாம். ஆனால் உன்னை காப்பாற்ற எப்பொழுதும் இந்த வாராகி இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. உன்னை மெல்ல மெல்ல தட்டி கொடுத்து உன்னை ஆரம்பத்தில் இருந்து விளிம்பின் நுனி வரை பத்திரமாக உன்னோடு நானும் வந்து உனக்கான பயணத்தில் உன் கரம் பற்றி இருக்கின்றேன் என்பதை உணரப்போகும் தருணத்தை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். என் தங்கமே, உனக்கு வெற்றியின் பாதையை நான் உருவாக்கி நான் வகுத்த பாதையில்தான் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றிருக்கின்றாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீயோ நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து குழப்பமடையாதே. எல்லாம் ஆரம்பமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. இனிதான் உன் வெற்றிக்கான முதற்படியை நீ எடுத்து வைக்க போகிறாய். தோல்வி முடிந்துவிட்டது என்ற சந்தோஷ நிலையில் என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக நான் வந்து இருக்கின்றேன். மற்றவர்கள் உனக்காக யாருமே கொடுக்கவில்லையே என்று சிந்திக்காதே. அவர்கள் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அங்கு எப்பேற்பட்ட மன குமுறல்கள் இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக உன் வெற்றியை நான் தருவதற்கு உனக்கான வெற்றி சங்கமத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? ஆடாமல் அசையாமல் கற்பனை நேரில் நீ மிதந்து செல்ல ஒரே ஒரு கரடு முரடான பாதை மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரிந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, அதிலும் இன்பமும் துன்பமும் அனுபவத்தை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எல்லா நிலையிலும் உனக்கென்று ஒரு தனிவழி பாதை அங்கு உருவாக்கி கொண்டுதான் இருக்கும். அதை கடந்துவிட்டு வரும்போதுதான் இந்த வாராகி உன்னருகில் நின்று கொண்டு இருப்பதை நீ உணர்வாய். உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதே இந்த வாராகி நான் தரத்தான் போகிறேன். எதை உனக்கு கொடுத்தால் இப்பொழுது சந்தோஷப்படுவாயோ அதை கொடுப்பதற்காக நான் வந்து இருக்கும் பொழுது நீ மன வருத்தத்தில் இருந்து கொண்டே இருக்காதே. நடந்ததை எண்ணி வருந்தாதே, நடப்பதை எண்ணி கலங்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதில் மட்டும் தீர்க்கமாக இரு. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் மனம் தளராமல் உன் முயற்சிகளை மட்டும் எடுத்துக்கொண்டே இரு. எனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி எனக்கான வெற்றியை தருவதற்கு என் வராகி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவள் எடுத்து வைக்கின்ற அடிக்கு எனக்கான வெற்றியை தரத்தான் போகிறாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. பொறுத்திரு, எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. அதை புரிந்து கொள்ளும் சக்தி தான் உன்னிடம் இல்லை என்று நீ நினைக்காதே. என் தங்க பிள்ளையே, பாவத்தை செய்து கொண்டு இருப்பவன் சந்தோஷமாக இருக்கிறானே, நான் மட்டும் அங்கு யாருக்கும் எந்த துன்பத்தையும் விளைவிக்காமல் எனக்கு என் வேலை உண்டு நான் உண்டு என்று இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நான் மட்டும் மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேனே, எனக்கு இப்படி ஒரு தண்டனையா என்று நீ நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நல்லவனை தீயவன் ஏமாற்றுகிறான், தீயவனை நல்லவன் ஏமாற்றுகிறான் என்று மற்றவர்கள் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் எது எப்படி எடுக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்த இந்த வாராகி நான் உனக்குள் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். நடப்பது எல்லாம் என் வழிகாட்டுதல் படிதான் நடந்து கொண்டு இருக்கின்றது. சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருக்கட்டுமே, நீ மலையின் இடுக்குகளிலே நடந்து கொண்டு வரலாம். அதிலும் புட்கள் முளைக்கும் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. உனக்கு சாதகமாகத்தான் மாற்றுவேன். கடைசி நொடியில் கூட இங்கு மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. உனக்கான வெற்றியை தருவதென்று நான் உறுதியேற்ற பிறகு நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன் வாழ்க்கை என்பது கடல் போன்றது. அதில் துன்பம் என்னும் அலைகள் அடித்துக்கொண்டே இருக்கின்றதோ என்று நீ நினைக்கின்றாய். துன்பத்தை மட்டும்தானே இந்த தாயானவள் எனக்கு தந்து கொண்டே இருக்கின்றாள் என்று கூட நீ நினைத்து பார்க்கலாம். அந்த துன்பத்தையும் தாண்டி உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது என்பதை நீ நினைத்து மறந்து விடாதே. என் தங்கமே, எத்துணை துன்பங்கள் வந்தாலும் நம்முடைய அம்மையும் அப்பனுமாக இருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு நம் வாராகி இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எப்பொழுதும் விழுந்து விழுந்து உன்னை பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கின்றேன் தாயே, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று சிந்திக்காதே. நினைப்பது ஒன்றோ நடப்பது ஒன்றோ என்று உன் மனதில் பல்வேறு குழப்பங்களும் சங்கடங்களும் இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் உனக்கு அருளாக மட்டும் தந்து கொண்டு இருக்கின்றேன் இந்த அருள் வாக்கை என்று நினைக்க வேண்டாம். உனக்கு ஆறுதலாக மட்டும் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று இந்த வாராகி நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கையாகவே மாறி நீ எதிர்பார்த்த வெற்றியை தருவதற்கு நான் இருக்கும் பொழுது உன் மனதில் உள்ளதை பலிக்கச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன் இந்த வாராகி. உன்னை விட்டு விலகியவர்களை நினைத்து வருந்தாதே, அவர்கள் வரத்தான் போகிறார்கள். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.